Hi friends, welcome to Pushpa's life. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃப்ரைடே vlog தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி 4 மணி அப்படிங்கும்போது எந்திரிச்சாச்சுங்க. என் கூடவே இந்த பக்கத்து வீட்டு அந்த கிட்டுவும் எந்திரிச்சாச்சுங்க. அவங்க வந்து ஊரில் இல்லை, வெளியே போயிருக்கிறாங்க. அதனால் இங்கே தான் எங்கள் வீட்டில் தான் சுற்றிட்டு இருந்துச்சு. அது கூடயே நம்மளோட செம்பருத்தி பூ, அரைவட்ட நிலா, அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே ஒரு கிளான்ஸ் ரசிச்சுட்டு நம்மளோட வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. நான் ஒரு 5 மணி அப்படிங்கும்போது தீபம் ஏற்றிடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டேங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் பூ, இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறதுனால மஞ்சள் பூசி விட்டுக்கலாம் தாங்க பூசிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பூசி விட்டோன்னையுமே பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் மேடம் எந்திரிச்சிட்டாங்க. எல்லாம் அப்படியே அப்படியே விட்டுட்டு போகிறேன் அப்படிங்கிறது தாங்க சொல்கிறேன். அப்புறம் அவங்கள தூங்க வச்சுட்டு வந்து தாங்க பார்க்கும்போது மஞ்சள் அப்படியே அழகாக நல்லா காஞ்சிருச்சு. இல்லை அப்படின்னா ஈரத்தோடையே அந்த கோலம் போட வேண்டியதாக இருக்கும். சரி 6 மணி ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால சரி வெளியிலேருந்தே கோலம் போட்டு விட்டுடலாம் தாங்க வெளியிலேருந்து கோலம் போட்டுக்கிறேன். இன்றைக்கி தாமரைப்பூ கோலம் அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள், அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளேயுமே வந்து கோலமெல்லாம் போட்டு விட்டுக்கிறேங்க. ரெண்டு பக்கமுமே தாமரைப்பூ கோலம் தான் போட்டிருந்தேன். மொட்டு மாதிரி போடலாம் அப்படின்னு சொல்லி சும்மா போட்டிருந்தேன். அது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. இவ்வளோ நாளாக அந்த புக்கை பார்த்து போட போட நம்மளோட புக்கை பார்த்தா மட்டும்தான் கோலம் போடுற மாதிரி இருந்தது. இப்போ நானாகவே யோசனை பண்ணி போடும்போது பக்கத்தில் கொஞ்சம் மொட்டு மாதிரி போடலாம், எப்போவுமே ஒரே மாதிரியே போடுறதுக்கு தாமரை மொட்டு மாதிரி போடலாம்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேங்க. இந்த கோலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பிரம்ம முகூர்த்த தீபம் என்றைக்குமே ஏற்ற முடியலைங்க. சுக்ரஹோரை நேரத்தில் தான் வெள்ளிக்கிழமை பூஜை நான் பண்ண போகிறேங்க. இந்த பேக்ரவுண்ட் வாய்ஸ் எல்லாம் எதுவும் இல்லாமல் நானும் பேசணும் அப்படின்னு நினைக்கிறேங்க. பார்த்தீங்க அப்படின்னா அந்த நேரத்தை தாண்டிடுது. ஒரு 4 to 6 மணிக்குள்ளே பேசணும் அப்படின்னா எந்த ஒரு சவுண்டுமே பேக்ரவுண்ட் சவுண்ட் இல்லாமல் அழகாக இருக்கும். நம்ம பேசுகிறது அப்படியே கேட்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட டாக்ஸ் எல்லாம் சத்தம் போட்டுட்ருக்குறாங்க, அதுவுமே பேக்ரவுண்டில் வரும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயாரோட பாதமெல்லாம் வரைஞ்சி விட்டுக்கிறேன் நிலைவாசலில். இன்றைக்கி மஞ்சள் பூ பார்த்திங்கன்னா அவ்வளோ பூ பூத்துருந்ததுங்க, சீசன் போல். அதனால் எங்கே பார்த்தாலும் மஞ்சள் நிறத்தில் வெள்ளிக்கிழமை மங்களகரமாக இந்த பூ அழகாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா நம்ம பிரபஞ்சத்துக்காக ஏற்றுறது தானே, பஞ்சபூதங்களுக்காக ஏற்றுறது அப்படிங்கிறதுனால சரி நம்ம 4 to 5 ஏற்றணும் அப்படின்னா இன்னும் சிறப்பு. எப்போ வேணும்னாலும் நம்ம இந்த இயற்கையை வணங்கலாம் இல்லைங்களா, பிரபஞ்சத்தை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் 5 தீபமே ஏற்றிட்டேங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. சூரியனுக்கும் சூரியன் இன்னும் வரல, எல்லாத்துக்குமே தீபத்தை அவ்வளோ ஒரு மன நிறைவாக காட்டிகிட்டு இருந்தேங்க.
அதுக்கப்புறம் நிலைவாசல்லையும் தீபமெல்லாம் ஏற்றிக்கிறேங்க. சிவனுக்கும் தீபமெல்லாம் காட்டிக்கிறேன். இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிவனோட முகத்தை பார்க்குறதுக்கு எனக்கு அவ்வளோ ஒரு, எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அவ்வளோ ஒரு லயிச்சு போயிடுறேனே சொல்லலாங்க. அவங்களோட முகத்தை பார்க்கும்போதெல்லாம் அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் எனக்கு கிடைக்கிது. இது நாள் வரைக்கும் ஒரு சிலையாகவோ ஒரு உருவமாகவோ தான் நான் பார்த்துருந்தேன். இப்போ பார்க்கும்போதெல்லாம் ஒரு உணர்வுபூர்வமாக நான் கலந்துட்டேன் அப்படின்னே சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் எனக்கு கிடைக்கிது. அப்படியெல்லாம் கிடைக்கும்போது தான் இந்த ஒரு வாரமாகவே நான் ஒரு 5 நிமிஷம் உட்காந்து அந்த கடவுளை நினைக்கிறதுக்கும் என்னோடய அஃபர்மேஷன்ஸ்ன்னு சொல்லியிருப்பேன், அதை கூட நம்மளோட வாசி தங்கச்சி நான் எழுதி வச்சுருக்கிறக்கா ஃபாலோ பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் எனக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. இப்போ நம்ம ஒரு விஷயத்தை செய்யணும், ஒரு மந்திரமே ஓம் நம சிவாயா சொல்லணும் அப்படின்னா அதுக்கு நம்மளோட மனசும் சரி உடம்பும் சரி ஒருநிலைப்படணும் இல்லைங்களா? ஒரு 5 நிமிஷம் உட்கார்றதுக்கு நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கணும். அதை நாமளே உருவாக்கணும். அதை உருவாக்குறது எவ்வளோ ஒரு சிரமம் அப்படிங்கிறது இவ்வளோ நாளாக நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். இருந்தாலுமே இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா உட்காந்து அந்த பூஜைகள் செய்கிறதுக்கு அவ்வளோ சிரமப்பட்டிருந்தேங்க. இங்கே பாருங்கள், அந்த பக்கத்து வீட்டு மியா ரெண்டுமே எவ்வளோ இவங்களுக்கு இதுதாங்க வேலை. எந்நேரமும் இங்கே வந்து விளையாடுறது தான் வேலை. விளையாடுறதுக்கு நல்லா இடவசதியாக இருக்கிறதுனால எந்நேரம் இங்கே தான் வந்து விளையாடிட்டுருக்குறாங்க. அதுக்கப்புறம் நிலைவாசலில் தீபம் ஏற்றிட்டு உள்ளுக்குள்ளேயும் தீபமெல்லாம் ஏற்றிக்கிறேங்க. அந்த மாதிரி ஒரு போராட்டமாகவே எனக்கு இருந்ததுங்க. அதனால தான் இன்றைக்கி உங்கள் கூட இதை பற்றி பேசலாம் அப்படின்னு பேசிகிட்ருக்குறேங்க. அதாவது இவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிற எனக்கே பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு தடங்கல்களும் அவ்வளோ ஒரு சிரமமாக இருந்துச்சுங்க. அப்போ தான் எனக்கு ஒரு யோசனை வந்தது, நம்ம பாட்டுக்கு இப்படியெல்லாம் செய்யுங்க, நல்லது நடக்கும் அந்த மாதிரியெல்லாம் சொல்லிடுறோம். இருந்தாலும் அதை ஒரு கடைப்பிடிக்கிறதுக்கு எவ்வளோ சிரமங்களை தாண்டி வர வேண்டியிருக்குது. அதனால் இதை பற்றி கொஞ்சம் பேசணும் அப்படின்னா உங்களுக்கும் கொஞ்சம் செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தாங்க சொல்கிறேன். நான் பார்த்தீங்க அப்படின்னா தீபம் எப்படியோ ஒரு வழியாக ஏற்றிட்டேங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இந்த ஒரு வாரமாகவே பார்த்தீங்க அப்படின்னா சுக்ரஹோரை நேரத்தில் தான் ஏற்றிட்டுருக்கிறேன். இன்றைக்குமே அப்படி தான் ஏற்றிருந்தேன். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த தீப ஒளியும் சரி அந்த முருகரும் சரி எனக்கு அவ்வளோ ஒரு அழகாக காட்சி தந்தாங்க. எனக்கு பார்த்துட்டே இருக்கணும் போல் இருந்தது. அந்த அழகை நீங்களுமே பாருங்கள். உங்களுக்காகவும் வேண்டிக்கோங்க. நாங்கள் உங்கள் எல்லாத்துக்காகவுமே நான் வேண்டிக்கிறேன். எனக்கு கிடைச்ச இந்த வாய்ப்பு எல்லாத்துக்குமே கிடைக்கணும் அப்படின்னு தாங்க எப்போவுமே நான் வேண்டிக்கிறேன். என் மனசு எப்பவும் தூய்மையாகவும் இதே விழிப்புணர்வோடையும் நான் பயணம் பண்ணணும் அப்படிங்கிறதையுமே கேட்டுக்கிறேன். எல்லாத்தோட வாழ்க்கையிலும் ஆரோக்கியமும் சரி சந்தோஷமும் சரி ஒரு அன்பும் நிலச்சிருக்கணும் அப்படிங்கிறது தாங்க இன்றைக்கி என்னோடய வேண்டுதலாக இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது தான் அந்த தீபத்தை பார்க்குறதுக்கும் கடவுளை கொஞ்சம் நேரம் நினைக்கிறதுக்கும் எவ்வளோ ஒரு தடங்கள் வருது. நாம் அதை ரெகுலராகவே ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தாலும் அதை நடைமுறைக்கு கொண்டு வர்றதுக்கு எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது. ஒரு நாள் விட்டுட்டோம் அப்படின்னாலும் அது திரும்ப தொடங்குறதுக்கு எவ்வளோ ஒரு சிரமப்படுறோம் அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுது. அதனால் உங்கள் கூட நான் அதையுமே ஷேர் பண்ணிக்கிறேங்க. அவ்வளோ ஒரு சிரமப்பட்டு உட்காந்து சரி கொஞ்சம் 5 நிமிஷம் நம்மளோட அஃபர்மேஷன்ஸை சொல்லலாம் அப்படிங்கும்போது என்னால் சொல்லவே முடியலைங்க. இப்படி தான் நான் முதல் முதலாக சொல்லும்போது எனக்கு இப்படி தான் இருந்தது. அந்த அஃபர்மேஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, இன்று என் வாழ்வில் அற்புதங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி முதல்ல சொல்லணும். அப்படி சொல்லும்போது பார்த்திங்கன்னா அது எப்படி இன்றைக்கி நடக்குமா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து அந்த யோசனைகள்லாம் தோணிகிட்டே இருக்கும். ஒவ்வொரு விஷயத்தை நான் எனக்கு என்னுடைய எதிர்காலம், எனக்கு ஒளிமயமான எதிர்காலம் இருக்கிறது அந்த மாதிரியெல்லாம் சொல்லணும். அப்படியெல்லாம் சொல்லும்போது அது எப்படி அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். அப்படி எனக்குள்ளேயே ஒரு டவுட் வந்துகிட்டே இருக்கும். அந்த டவுட்டோடு நம்ம சொல்லும்போது கண்டிப்பாக அது வந்து நிறைவேறாதுங்க. நிறைவேறாது அப்படிங்கிறத விட ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு உணர்வு பூர்வமாக அது நம்மளுக்கு நடக்கிற மாதிரி, நடந்த மாதிரியும் நடக்கிற மாதிரியும் ஒரு நம்பிக்கையோடு செய்கிறேங்க. அதை தான் சொல்ல வரேன். அந்த நம்பிக்கை வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கிறதில்ல. நம்ம இவ்வளோ விஷயங்களையும் தாண்டி ஒவ்வொரு நாளும் அது அந்த 4 to 5க்குள்ளே செய்யும்போது மட்டும்தான் நம்மளோட மனசு ஒருநிலைப்படுறத நம்ம உணர்ந்துகிட்டே வர முடியுங்க. அதை இந்த ஒரு வாரத்திலேயே பார்த்திங்க அப்படின்னா அந்த அமைதி இல்லாத சூழ்நிலையில் நான் செய்கிறதுங்காட்டிக்கு என்னாலேயே என் மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி அந்த சில ஒரு மந்திரங்களும் சரி ஒரு அஃபர்மேஷன்ஸையும் சரி செய்கிறதுக்கு அவ்வளோ சிரமப்பட்டிருந்தேங்க. இது பார்த்திங்க அப்படின்னா என்னோடய பூஜை, வீட்டில் பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு கோயிலுக்கு தாங்க நேரமே போகிறேன். ஏன்னா இன்றைக்கி ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் வாஷ் பண்ணணும், கொஞ்சம் வேலைகள்லாம் இருக்குது. அதனால் நேரமே போய் சாமியை கும்பிட்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்மளோட வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். லேட் ஆயிடுச்சு அப்படின்னா கோயிலை சாத்திடுவாங்க. அதனால் காலையில் போனோம் அப்படின்னு தான் எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்குங்கிறதுனால எல்லாருமே தூங்கிட்டு இருந்தாங்க பாப்பாலேருந்து. சரி நான் போயிட்டு வந்துடலாங்க போனேன். வெளியில் இருக்கிற இந்த மரத்தில் தான் இந்த மஞ்சள் பூவெல்லாம் பறித்தேன். அதையுமே உங்கள்கிட்ட காட்டிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்மளோட விநாயகருக்கும் விநாயகரோட வாகனம் நம்மளோட எலிக்கும் பூவெல்லாம் வச்சு விட்டுட்டு அவ்வளோ ஒரு அழகாக இருந்ததுங்க. சூப்பராக இருந்தது. அந்த கோபுரம் தரிசனமும் செஞ்சாச்சு. என்ன இன்றைக்கி சூரியன் மட்டும் மிஸ்ஸிங்க. கோபுரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குருவி அழகாக உட்காந்துருந்ததுங்க. அந்த அதையுமே வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன், பாருங்கள். அதைத்தாங்க சொல்ல வந்தேன். எவ்வளோ ஒரு சிரமமாக இருக்குது நம்மளுக்கு. அந்த பழக்கப்பட்ட ஒரு விஷயமாகவே இருந்தாலும் எல்லா பக்கமுமே இந்த மஞ்சள் பூவை வச்சு அழகு பார்த்துக்கிறேங்க. கோயிலில் இருக்கிற அந்த ஊஞ்சல்லையும் சரி, அந்த கரட கம்பம்னு சொல்லுவாங்க அங்கே, அதுக்கப்புறம் கோயில் நிலைவாசல் படி எல்லா பக்கமுமே வச்சு விட்டுக்கிறேங்க. எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருந்தது இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா. அந்த மஞ்சள் நிற பூவை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் கிடச்சிதுங்க. அதுக்கப்புறம் மனதார மகாளி அம்மனை வேண்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தேங்க.
அதை தாங்க சொல்ல வர்றேன். நம்ம ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா அந்த 4 to 5 miss பண்ணிட்டோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு சிரமமாக இருக்குது அப்படிங்கிறத தாங்க சொல்ல வர்றேன். நானுமே இந்த 4 to 5 எந்திரிச்சோன்னையுமே நான் இவ்வளோ விஷயங்களை பாசிட்டிவாக மாற்றுறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தது அந்த 4 to 5 தான். அதை நான் மிஸ் பண்ண மிஸ் பண்ண பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளவு நாள் நான் செஞ்சிட்ருக்கிற பழக்கப்படுத்திகிட்ருக்கிற அந்த பழக்கங்களே கொஞ்சம் மாறுற மாதிரி தெரிஞ்சதுங்க. அதை தான் ஷேர் பண்ணுறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி மாகாளியம்மன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருந்தாங்க. கொஞ்சம் நேரம் ஒத்து பார்த்துட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் காணிக்கையும் போட்டுட்டு நல்லா மனதார சாமி கும்பிட்டு வர்றேன். நம்மளோட செல்ஃபியும் எடுத்தாச்சுங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தோம் அப்படின்னா இன்றைக்கி சரியான மழைங்க. அதையுமே வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் நம்மளோட சமையல் வேலையை தாங்க ஸ்டார்ட் பண்ணோம். சரி, நம்ம விஷயத்தை சொல்லிடுறேங்க. அந்த விஷுவலைசேஷன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதையே விஷுவல் பண்ணுங்கள் விஷுவல் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது எவ்வளோ அது பண்ண முடியுமா அப்படிங்கிறது தாங்க என்னோடய கேள்வி. எல்லாத்துனாலையுமே அது விஷுவல் பண்ண முடியும். அதுக்கு நம்ம கொஞ்ச நாள் கஷ்டப்படணும். கஷ்டப்படுறதும் அப்படிங்கிறத விட நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்கள் நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாறுறதை நம்ம உணரணும் அப்படின்னா அந்த 4 to 5 கண்டிப்பாக நம்ம பயன்படுத்தி பார்க்கும்போது அந்த உணர்வு பூர்வமான அனுபவபூர்வமான ஒரு உணர்வு கிடைக்குங்க. அந்த உணர்வே நம்மளை வந்து எதிர்காலம் நம்மளுக்கு நல்லபடியாக தான் அமையும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். அப்படி இருக்கும்போது நமக்கு தேவையான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வரும். அப்படி தெரிய வரும்போது கண்டிப்பாக நம்மளால் விஷுவலைஸ் பண்ண முடியுங்க. ஏன் நான் இப்போ விஷுவலைஸ் பண்ணிக்கிறது எல்லாமே என்னோடய daily routine வந்து இப்படி தான் இருக்க போகுது. காலையில் எழுந்தோன்னையும் ஒரு எக்ஸசைஸோ தியானமோ, அதுக்கப்புறம் தீப ஒளியை பார்க்குறது, இறைவனை நினைக்கிறது, எல்லாத்தோட வாழ்க்கையுமே நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது. ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தருமே ஒவ்வொருத்தரை சார்ந்து தான் இருக்கிறோம். தனியாக யாருமே வாழ முடியாது அப்படிங்கிறது எனக்கு இப்போ கொஞ்சம் புரியுதுங்க. முதல்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இல்லைன்னா, ஆனால் இந்த தியானம், இந்த மாதிரி தீப ஒளி, கடவுளையெல்லாம் நினைக்கும் போது சில உண்மைகள் எனக்கு உணர்வுபூர்வமாக புரியுதுங்க. அதையுமே தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்மளை ஃபேமிலியில் இருக்கிற எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. Hi Anitha sister, hi Pushpavathi sister, hi Sheela sister, hi விஜயக்கா, hi ராஜியக்கா, hi Abhi sister, hi Vasuki தங்கச்சி, hi Thenmozhi sister, hi Priya sister, hi Devi Priya sister, hi லதாக்கா, hi Malathi sister, hi Radha sister. நேற்று ராதா சிஸ்டர் அவ்வளோ ஒரு அன்பான கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஏன் வீடியோ லேட்டு அப்படின்னு அவ்வளோ ஒரு அன்போடு கேட்டிருந்தீங்க. எனக்கு ரொம்ப நன்றி ராதா சிஸ்டர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ vlog அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பயனுள்ள பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்களுடைய அன்புள்ள தோழி புஷ்பா. இந்த வாழ்க்கை நமக்கும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் மகிழ்ச்சியவே தரட்டுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.